Miss Avantika Sri to deliver the Tamil speech.
தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய பொங்கல் நன்னாளில் நாம் முக்கியமான ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உழவருக்கும் மாட்டுக்கும் இயற்கை அன்னைக்கும் நன்றி செலுத்தும் இவ்விழாவை தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளை பற்றி தெரிந்து கொள்வோமா? அதாவது பாரம்பரியமான விளையாட்டுகள் பல உள்ளன. அவற்றில் முக்கியமான ஒன்று ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு என்பது பாரம்பரிய தமிழ் விளையாட்டாகும். ஏறு என்பது காளையை குறிக்கும் சொல்லாகும். ஏறு தழுவுதல் மஞ்சு விரட்டு என்று அழைக்கப்படுகிறது. காளையை ஓடவிட்டு வீரர்கள் அதை ஓடிப்பிடித்து அடக்குவதுதான் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு என்று பெயர் வர காரணம் ஜல்லிக்காசு என்னும் இந்திய நாணய நாணயங்களை துணியில் சுற்றி மாட்டின் கொம்புகளில் மாட்டிவிடும் பழக்கம் இருந்தது. மாட்டை அடக்கும் வீரருக்கு இந்த பணமுடிப்பு சொந்தமாகும். பேச்சு வழக்கில் அது தெரிந்தே ஜல்லிக்கட்டு ஆனது என்றும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஒ தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக நடைபெறுகிறது. முதலாவதாக வேலி மஞ்சு விரட்டு எனப்படும் விளையாட்டில் ஒரு திடலில் காளையை அவிழ்ந்து விடப்படுகின்றன. அதை வீரர்கள் அடக்க வேண்டும். அடுத்ததாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வாடிவாசல் வழியாக வெளியேறும் காளையை இளைஞர்கள் விரட்டி சென்று அதன் திமிலில் தொங்கியபடி குறிப்பிட்ட தூரம் செல்கிறார்கள். அப்படி சென்றால் அந்த வீரர் வெற்றியாளர் பட்டத்தை தட்டிச் செல்லலாம். யாராலும் காளையை பிடிக்க முடியவில்லை என்றால் காளையே வெற்றி பெற்றது என்று அறிவிக்கப்படும். அடுத்ததாக வடம் என்றாலே தமிழில் கயிறு என்று பொருள்படும். காளையை கயிற்றில் கட்டி அந்த ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளேயே நடைபெறுவதுதான் வடமஞ்சு விரட்டு. வட்டத்தை விட்டு வெளியே சென்றால் மாடு வெற்றி பெற்றது என்று அறிவிக்கப்படும். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், பாலமேடு, ஆவணியாபுரம், பேரையூர் போன்ற இடங்களிலும், சிவகங்கை மாவட்டம் சீராவயல், சிங்கம்புணரி, புதூர் போன்ற இடங்களிலும் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது. உலகளவில் சிறப்பு வாய்ந்தது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஆகும். ஆண்டுதோறும் இவ்விழாவை காண வெளிநாட்டவர் உட்பட்ட பார்வையாளர்கள் நட பார்வையாளர்கள் குவிவர். எனவே பாரம்பரிய விளையாட்டுகளை போற்றுவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Enjoy Enjaami, வாங்க வாங்க ஒன்னாயி. மண்வளம், நிலவளம், நீர்வளம் மிக்க இந்த இயற்கை வளத்தின் பெருமையையும் இன்று அழிந்து வரும் இயற்கையை எவ்வாறு பாதுகாப்பது என்பதையும் பற்றி தன்னுடைய என்ஜாயி என்ஜாமி என்ற பாடலின் மூலம் பாடி உணர்த்த வருகிறார்கள் நம் பள்ளி குழந்தைகள். அவர்களை அன்போடு அழைப்போம்.
ஓடியா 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 குக்கு குக்கு தாத்தா தாத்தா கடவெட்டி குக்கு குக்கு கொஞ்சிலையாறு மீன் கொத்தி குக்கு குக்கு தண்ணிலோடும் தவளைக்கு குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அடி மலக்கொடி அங்காரமே ஒட்டார ஒட்டார சந்தனமே உள்ள மலக்கொடி தரமே அப்படி எங்கூரு எங்கூரு குத்தாரமே சுருக்கு பையம்மா வெத்தலை மலையம்மா சுமந்த கையம்மா எங்களை போயம்மா தயமா என்ன பண்ண மாயம்மா வள்ளியம்மா பேராண்டி சகதிய கூறாண்டி கண்ணாடிய காராண்டி என்னால பேராண்டி அன்னக்கிளி அன்னக்கிளி அந்த ஆல மரத்தில அன்னக்கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த வண்ணம் கொடுத்தான கூவங்கொடி கம்மங்கர காளியெல்லாம் ஆடி திருந்தான ஆதிக்குடி நாய் நரி பூனைக்கு அந்த ஏரி குளம் கூட சொந்தமடி எஞ்சாமி எஞ்சாமி வாங்கோ வாங்கோ நாயி அம்மா ஏ அம்மாடி இந்தா இந்தா உம்மாரி எஞ்சாமி எஞ்சாமி வாங்கோ வாங்கோ நாயி அம்மா ஏ அம்மாடி இந்தா இந்தா உம்மாரி குக்கு குக்கு முட்டைய போடும் கோழிக்கு குக்கு குக்கு ஓப்பனையார மயிலுக்கு குக்கு குக்கு பச்சைய பூசும் பாசிக்கு குக்கு குக்கு குச்சியா இருக்கிற கூட்டுக்கு பாடுபட்ட மக்கா வட்டு மேட்டுக்கார வேலை தண்ணி சொக்கா மினுக்கு நாட்டுக்கார அகாடி கருப்பட்டி ஊழாங்கோலு மனுஷனி அகோர் வீடு கட்டி ஆகணிச்ச நாகரிகம். அஞ்சு மரம் வளர்த்தேன், அழகான தோட்டம் வச்சேன், தோட்டம் தெளிச்சாலும் என் தொண்டை நனையலையே. எனக்கு கடலே கரையே வனமே சனமே நிலமே குணமே இடமே தடமே எஞ்சாமி எஞ்சாமி வாங்கோ வாங்கோ நாயி அம்மா ஏ அம்மாரி இந்தா இந்தா உம்மாரி எஞ்சாமி எஞ்சாமி வாங்கோ வாங்கோ நாயி அம்மா ஏ அம்மாரி இந்தா இந்தா உம்மாரி ஓடியா ஓடியா. ஆட்டம் போட்ட காத்த பூமி ஆட்டம் போட்டு காட்டு சாமி நாடு வந்தா சுத்தி வந்தா சேவ பூ வச்சு அந்த பொட்டு வச்ச எச்சும் காடா மாறுச்சு, நம்ம நாடா மாறுச்சு, இந்த வீடா மாறுச்சு. என்ன குறை என்ன குறை என் கிளி கரும்புக்கு என்ன குறை என்ன குறை என்ன குறை என் செல்ல பேராண்டிக்கு என்ன குறை? பந்தலில பாவக்கா பந்தலில பாவக்கா.
விதக்கையில் விட்டிருக்கு, அந்த விதக்கையில் விட்டிருக்கு. அப்பனத்தை விட்டதுங்க, அப்பனத்தை விட்டதுங்க. ஆ, ஆ, ஆ,
குக்கு.